அனைவருக்கும் வணக்கம். Easy way to maths என்னும் பாதையிலே நேற்று ஒரு பதிவினை இட்டிருந்தேன். அதற்குரிய விடையை பார்ப்போம். இது ஒரு எண்கோள வடிவில் நாங்கள் எடுக்க வேண்டும். முதல் இலக்கம் நான்கு. நான்கின் மடங்காக அதிகரித்து கூட்ட வேண்டும். நான்கு மட்டும் பன்னெண்டு, பனிரெண்டும் பன்னிரெண்டும் இருபத்தி நான்கு, பின் பதினாறை கூட்ட வேண்டும் நாற்பது, பின் இருபதை கூட்ட வேண்டும் அறுபது, பின் இருபத்தி நான்கு கூட்ட வேண்டும் எண்பத்தி நான்கு, பின் நாங்கள் இருபத்தி எட்டை கூட்டினால் நூற்றி பன்னெண்டு, பின் முப்பத்தி இரண்டை கூட்ட வேண்டும் நூற்றி நாற்பத்தி நான்கு, பின் முப்பத்தி ஆறை கூட்ட வேண்டும் நூற்றி எண்பது, பின் நாங்கள் நாற்பதை கூட்டினால் இறுதி விடை பத்தாம் உறுப்பு இருநூற்றி இருபது விடையாக கிடைக்கும். இலகுவாக நாங்கள் காணலாம் இதற்குரிய விடையை. நான்கின் மடங்காக அதிகரித்து கூட்ட வேண்டும். ஒரு எண்கோள வடிவில் இருக்கிறது. முதலில் நாங்கள் எட்டு, பின் பன்னெண்டை கூட்ட வேண்டும், பின் பதினாறை கூட்ட வேண்டும் இருபது, இருபத்தி நான்கை கூட்ட வேண்டும், இருபத்தெட்டை கூட்ட வேண்டும் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, பின் நாற்பதை கூட்டினால் இறுதி விடை இருநூற்றி இருபது எங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு பெருக்கல் முறையிலும் இதை நாங்கள் இலகுவாக காணலாம். அந்த பெருக்கல் முறையிலும் காணும் முறையை நான் உங்களுக்காக போடுகிறேன். பாருங்கள், இதோ பாருங்கள். ஒன்று தர நான்கு, ஈர் ஆறு, மூ எட்டு இருபத்தி நான்கு, நா பத்து, ஐ பன்னெண்டு, ஆறு பதினான்கு. இவ்வாறு ஒரு எண்கோள முறையில் அதிகரித்து செல்கிறது. பாருங்கள், நான்கு ஆறு எட்டு பத்து இவ்வாறு பெருக்கிட்டு வரும்போது பத்தாம் உறுப்பு இருநூற்றி இருபது இலகுவாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.